சொன்னா இந்த ஜக்காத்தை எப்போ கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்க கூடாது, எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்க கூடாது, 40ல ஒரு பங்கு. புரிஞ்சுச்சா? அதாவது 100ல 2.5% நம்ம ஜக்காத்தை கொடுக்கணும். இஸ்லாத்தை ஏற்காத நபர்களுக்கு கொடுக்க கூடாது. யாருக்கு கொடுத்தா நமக்கு அந்த காசு மீண்டும் வரும்? நம்முடைய மனைவிக்கு கொடுத்தா அந்த காசு மீண்டும் நமக்கு தான் வரும். இதெல்லாம் உதாரணம். நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தா மீண்டும் அந்த காசு நமக்கு தான் வரும். பிள்ளைகளுக்கு அசல்ல நம்ம கொடுக்க வேண்டியது கடமை, சரிங்களா? அவன் நம்ம பராமரிக்கக்கூடியது கடமை. நம்முடைய மனைவிக்கு கொடுக்கக்கூடிய அந்த செல்வம் அது கடமை. ஒருவருக்கு தங்கம் இருக்கு, வெள்ளி இருக்கு, அல்லாஹ் அதெல்லாம் கொடுத்திருக்கிறான், அதை கொடுக்காம இருந்துட்டோம்னு சொன்னா நாளைக்கு மறுமை நாள்ல அவருடைய அந்த நகை, அந்த செல்வங்கள் அது பாம்பாக தன்னுடைய கழுத்துல சுற்றி அவரை தீண்டக்கூடியதாக. மொத்தம் 10.75 பவுன், அதாவது 86 கிராம் ஒரு நபர்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நபர்கிட்ட கண்டிப்பா ஜகாத் வாஜிபாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த குறுகிய நேரத்துல ஒரு 10 நிமிஷம் தான் நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா ஜகாத். இந்த ஜகாத்தினுடைய முழு விவரத்தையுமே இந்த வீடியோல சொல்ல போறேன். காரணம் ஏன்னு சொன்னா எல்லாரும் என்ன செய்யறோம், நம்ம ஜக்காத்தினுடைய அளவு தெரியாம சிலர் கொடுக்காமலே இருக்கிறது. எனக்கு ஜக்காத்தே வாஜிபாகல, எனக்கு ஜக்காத்தே கடமை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஏராளமான நபர்கள் இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹு தாலா எந்த முறைப்படி நம்மளை வாழ சொல்லியிருக்கிறானோ அதன்படி வாழ்வது நமக்கு ஃபர்ல், நமக்கு கட்டாயம். இந்த ஜக்காத்தும் கூட நம்மளுடைய கடமைகள்ல ஒரு கடமையாக இருக்குது. அப்போ நம்மளுடைய செல்வங்கள்ல ஏழைகளுக்கு உன்னுடைய பங்கு கண்டிப்பா இருக்குது என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலையும் சொல்லி காட்டக்கூடிய வசனமாக இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஜக்காத்தை எப்படி, எந்த அளவு, யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஜக்காத்தினுடைய முழு விவரங்களையுமே உங்களுக்கு நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய வரக்கூடிய தகவல் என்ன யாருன்னு சொன்னா அஹ்னாஃபுகள், ஹனஃபியினுடைய மதுஹபை சார்ந்த ஒரு தகவலாகத்தான் இருக்கும். இதனுடைய கிதாபுகள், பிரபலியமான கிதாபுகள்ல இருந்து தான் இதனுடைய சட்டங்களும் எடுக்கப்பட்டது. இது போல உங்களுக்கு வேற என்ன ஒரு தகவல் வேணுமோ, வேற என்ன செய்தி உங்களுக்கு தெரியணுமோ அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட சந்தேகமா இருந்தாலும் சரி, என்னால முடிஞ்ச ஒரு உதவிய, ஒரு செய்திய உங்களுக்கு சொல்ல முடியும் இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வாங்க. ஜகாத். இந்த ஜகாத் அப்படின்னு சொன்னா இதனுடைய அடிப்படை என்ன, இது எதை வைத்து ஆதாரமாக இருக்குது, இது எப்படிப்பட்ட ஒரு இபாதத், இதற்குரிய அடிப்படை நன்மைகள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம், இதை யார்கிட்ட கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்க கூடாது, எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்க கூடாது, இப்படிப்பட்ட ஒரு பலவிதமான கேள்விகளுக்கு நமக்குள்ளே நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த ஒரு சந்தேகங்கள் எல்லாம் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதலாவது என்னன்னு சொன்னா ஜக்காத் எப்படிப்பட்ட ஒரு அமல். பொதுவாகவே அமல் அப்படின்னு சொன்னா மூன்று வகை தான். ஒண்ணு உடலால் செய்யக்கூடிய அமல், இரண்டாவது நம்மளுடைய செல்வங்களை கொண்டு செய்யக்கூடிய அமல், மூன்றாவது நம்மளுடைய செல்வமும் நம்மளுடைய உடலும் கலந்து இருக்கணும்.
உடல் மட்டும் கலந்திருக்கிறது நம்மளுடைய தொழுகை, நோன்பு, இது உடல் சம்பந்தப்பட்ட அமல்கள், செயல்கள். புரிஞ்சா? ரெண்டாவது நம்மளுடைய செல்வங்களால் செய்யக்கூடிய அமல் அப்படின்னு சொன்னா இந்த ஜக்காத்து தான். அப்போ உடலால் செய்யக்கூடியதும் என்ன நம்மளுடைய செல்வங்களும் கலந்து செய்யக்கூடிய அமல் எதுன்னு கேட்டா அது ஹஜ், உம்ரா, இப்படிப்பட்ட அமல். அப்ப நம்முடைய அமல்கள் இப்படிதான் பிரிக்கப்படுது. இதுல நம்மளுடைய பதனே இபாதா, நம்மளுடைய அமல் எது? இந்த ஜக்காத், நம்மளுடைய செல்வங்களால் செய்யக்கூடிய அமலாக இருக்குது. இந்த ஜக்காத்தினுடைய அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது நோக்கம்னா இந்த ஜக்காத் வளருதல் அப்படிங்கிற நமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையில இருந்துதான் புலந்தெடுக்கப்பட்டது. சரிங்களா? அப்போ வளருதல் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல, இந்த துன்யாவுல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய செல்வங்கள் வளரும், நம்மளுடைய உயிர்ல பாதுகாப்பு இருக்கும், நம்மளுடைய தடைகள் நீங்கும், நம்மளுடைய செல்வத்துல உள்ள குறைபாடுகள், இப்படி பலவிதமான சோதனைகள், கஷ்டங்கள், முசீபத்துகள், இது எல்லாமே இந்த செல்வத்தை நம்ம ஜக்காத்து கொடுப்பதினால் அந்த செல்வத்தோடு கழிந்து செல்கிறது என்பதாக ஹதீஸ் இருக்கு. நாளை மறுமையில என்ன லாபம் அப்படின்னு கேட்டா இதை கொண்டு சவாபு, அதிகமான நன்மைகள் வளரும். புரிஞ்சுச்சா? அப்போ இந்த ஜக்காத் என்பது வளருதல் என்பதனுடைய அடிப்படையில தான் இருக்குது. சரி, நம்ம அடுத்ததாக பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஜக்காத்தை எப்போ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும், அப்படிதானே? இதுக்கு மூணு விதமான நிபந்தனைகள். ஒண்ணு, நம்மளுடைய செல்வங்கள், அதாவது நம்மளுடைய நகை, நம்மளுடைய உபரியான ஒரு பொருட்கள், இந்த மாதிரி ஒரு சில ஷரத்து இருக்கு. இது எல்லாமே ஒரு வருஷத்தை தாண்டி இருக்கணும், ஒரு வருஷம் அந்த பொருள் கடந்திருக்கணும் அப்படிங்கிறது முதலாவது நிபந்தனை. ரெண்டாவது, ஜக்காத்து கொடுக்கவர்கிட்ட எந்த ஒரு கடனும் இருக்கக்கூடாது. சரிங்களா? மூணாவது என்னன்னு சொன்னா, அவருடைய செல்வம் என்னது, அவருடைய அவசிய தேவையை விட்டு நீங்கி மேல் மிச்சமான செல்வத்துல இருந்துதான் நம்முடைய ஜக்காத்தை கணக்கிட ஆரம்பிக்கணும் அப்படிங்கறதான் இந்த மூணு நோக்கம். அப்போ முதலாவது என்ன சொன்னோம், ஒரு வருடம் ஆயிருக்கணும் அப்படின்னு சொன்னோமா? எதற்காக ஒரு வருடம் ஆகியிருக்கணும்னு சொன்னா, நம்மளுடைய செல்வங்கள் இருக்குல்ல, அது காலத்துக்கு தோதாப்புல மாறக்கூடியது, அப்படித்தானே? மழை காலத்துல ஒரு வியாபாரம் வரும், என்ன வெயில் காலத்துல ஒரு தனி வியாபாரம், தன்னுடைய உடல் சீற்றங்களும் சரி, இப்படி பலவிதமான நோக்கங்கள் அதுல இருக்குது. அப்போ ஒரு வருடம் ஆயிருச்சுன்னு சொன்னா அப்போ அந்த காசு தரிபட்டு நின்றுச்சு, அப்ப அதுல இருந்து நம்ம ஜக்காத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் அமைச்சிருக்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு வருஷம் கண்டிப்பா அந்த ஒரு செல்வம் கடந்திருக்கணும். ரெண்டாவது, அவசிய தேவையை விட்டும் கடந்திருக்கிறது. அவசிய தேவைன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு உணவு, உடை, தங்கும் இடம், இந்த மூணு தேவையை விட்டும் கடந்திருக்கிறது. மேல் மிச்சமான செல்வங்களை தான் நம்ம ஜக்காத்தினுடைய பொருட்கள்ல கணக்கிடணும். மூணாவது விஷயம் என்ன, ஒருவருக்கு கடனாளியாக இருக்கிறத விட்டு நீங்கி இருக்கணும்.
அப்போ எந்த ஒரு கடனாளிக்கும் ஜக்காத்து கடமை இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டக்கூடாது. காரணம் ஏன்? ஒருவருக்கு அதிகமான செல்வங்கள் இருக்கும், ஆனா அவர்கிட்ட சில கடன்களும் இருக்கும். அதை நிறைவேற்றாம பொடும்போக்காகவோ இல்ல அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலமோ தவணையோ வச்சிருப்பாங்க, அது வரும்போது நிறைவேற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்போ ஒருவர்கிட்ட 50,000 கடன் இருக்கு, அப்போ அவர்கிட்ட பல கோடி பல லட்சங்கள் செல்வங்கள் இருந்துச்சுன்னா அப்போ அந்த நபரின் மீது என்ன ஆகும்? ஜக்காத் வாஜிபாகும், ஜக்காத் கடமையாகும். அறவே அவர்கிட்ட என்ன கடனை செலுத்தவே அவருக்கு வழி இல்லை அப்படிங்கிற போது அவருக்கு ஜக்காத்தினுடைய நிபந்தனையே அவருக்கு ஏற்படாது அப்படிங்கிறதுதான் இதனுடைய நோக்கம். அப்போ 3 ஷரத்து: ஒரு வருடம் பூர்த்தியா இருக்கணும், மேல் மிச்சமான செல்வமா இருக்கணும், கடனை விட்டு நீங்கி இருக்கணும். இந்த 3 ஷரத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, ஜக்காத்தை பங்கிடக்கூடிய அளவு என்ன? இப்பதான் நம்ம கான்செப்ட்ல வந்திருக்கிறோம். ஜக்காத்தை பங்கிடக்கூடிய அளவு என்ன? 40ல ஒரு பங்கு. புரிஞ்சுச்சா? அதாவது 100ல 2.5% நம்ம ஜக்காத்தை கொடுக்கணும். இது தங்கம் வெள்ளி இதனுடைய அளவிலிருந்து தான் நம்ம கணக்கிடப்படுது. முதலாவது தங்கம். இந்த தங்கத்தினுடைய அளவை எடுத்துக்குவோம். தங்கத்துல எந்த அளவு இருக்கணும் ஜக்காத்து கடமையாகும் அப்படின்னு கேட்டா, தங்கம் மொத்தம் 10.75 பவுன், அதாவது 86 கிராம் ஒரு நபர்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நபர்கிட்ட கண்டிப்பா ஜக்காத் வாஜிபாகும். 86 கிராம். சரிங்களா? நான் முடிஞ்ச அளவுக்கு நான் டைப் பண்ணியும் காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ், என்னால முடிஞ்ச சில உதவிகள். இப்ப உதாரணத்தோட கணக்க பாருங்க. ஒரு ஆள்கிட்ட 86 கிராம் இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு தங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா அவருக்கு ஜக்காத் வாஜிபு. அப்ப ஒரு கிராம், ஒரு இப்ப தற்காலிகத்துக்கு நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன், 5500 ரூபாய் அப்படின்னு வச்சோம்னு சொன்னா 86 கிராம் 4,73,000 ரூபாய் வருது. சரிங்களா? இப்போ ஒரு நபர்கிட்ட 4,23,000 ரூபாய் தொகையுள்ள ஒரு நகை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நபருக்கு 40ல ஒரு பங்கு அதுல வச்சோம்னு சொன்னா 11,825 ரூபாய் இவருக்கு ஜக்காத்து கொடுக்கணும். இந்த தொகையை அவர் ஜக்காத்தா கொடுக்கணும். இது தங்கத்துக்கு மட்டும்தான் இந்த தொகை. அப்போ வெள்ளிக்கு என்ன கணக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு நபர்கிட்ட வெள்ளி இருக்கு, எந்த அளவு? 568 கிராம் ஒரு நபர்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நபருக்கு ஜக்காத்து வாஜிபாகும். அந்த வெள்ளியின் மீது உண்டான ஜக்காத். மேல சொன்னது தங்கத்தின் மீது உண்டான ஜக்காத், அது வேற கணக்கு. இப்போ வெள்ளியினுடைய கணக்கு 568. இதனுடைய கிராம் கணக்கை மறந்துடாதீங்க, குழம்பிருச்சுன்னு சொன்னா அப்போ ஜக்காத்தினுடைய குளறுபாடு ஏற்படும். சரிங்களா? அப்போ வெள்ளி 568 கிராம். இப்போ உதாரணத்திற்கு தொகை என்னன்னு சொன்னா ஒரு கிராம் 80 ரூபாய் அப்படின்னு வச்சாலும் அப்போ 568 கிராம் எவ்வளோ? 45,440 ரூபாய். புரிஞ்சுச்சா? இப்போ இந்த 45,450 ரூபாயில 40ல ஒரு பங்கு அப்படின்னு எடுத்தோம்னா 1,136 ரூபாய் இவர் ஜக்காத்தா கொடுக்கணும். இவ்வளவுதான் கணக்கு.
இவ்வளவுதான் கணக்கு. இப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு நிசாப் அடையணும், அதாவது தங்கத்துக்குன்னு இந்த அளவு அடையணும், வெள்ளிக்கு இந்த அளவுக்கு நம்மளுடைய தொகை இருக்கணும், அதாவது நம்மளுடைய நகைகள் இருக்கணும். இப்போ தங்கத்தினுடைய 10.75 பவுனும் இல்ல, குறைவா இருக்குது. வெள்ளிக்கு கூறிய 568 கிராமும் இல்ல. இது ரெண்டுமே 500 கிராமும் 10 கிராமும் இருந்துச்சுன்னு சொன்னா, தங்கம் 10 கிராம் இருந்துச்சுன்னு சொன்னா ரெண்டுமே அதனுடைய உச்ச வரம்ப அடையல. இப்போ ஜக்காத் வாஜிப் ஆகுமா? ஆகும். அது எந்த அளவுக்கு பார்க்கணும்னு சொன்னா, தங்கத்தினுடைய தொகைய வெள்ளியில கணக்கு பண்ணி பார்க்கணும். தங்கத்தை வெள்ளியினுடைய காசாக மாத்தி அதை எவ்வளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு 40ல ஒரு பங்கா கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு தான் ஹுக்குமு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இது தங்கம் வெள்ளி இவை எல்லாமே கடந்து முடிஞ்சிட்டோம், அப்படிதானே? அதற்கடுத்ததாக ஆடு மாடு இவைகளை போன்று உள்ள இந்த கால்நடை உயிரினங்கள், நம்ம வளர்க்கக்கூடிய உயிரினங்களுக்கும் தனிப்பட்ட முறையில ஜக்காத்து கொடுக்கணும். இது எல்லாமே நம்ம கொடுக்க தவறிட்டோம்னு சொன்னா இதற்குரிய தண்டனைகளும் அல்லாஹு தாலா குர்ஆன்லையும் ஹதீசுகள்லையும் பலவிதமான ஹதீசுகளையும் கூறப்படுகிறது. ஒருவருக்கு தங்கம் இருக்கு, வெள்ளி இருக்கு, அல்லாஹ் அதெல்லாம் கொடுத்திருக்கிறான், அதை கொடுக்காம இருந்துட்டோம்னு சொன்னா நாளைக்கு மறுமை நாள்ல அவருடைய அந்த நகை, அந்த செல்வங்கள் அது பாம்பாக தன்னுடைய கழுத்துல சுற்றி அவரை தீண்டக்கூடியதாக இருக்கும். ஹதீஸ்ல இருக்கு. தீண்டும் போது சொல்லுமா, நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் உன்னுடைய புதையல் அப்படின்னு சொல்லி சொல்லி தன்னுடைய முகத்திலையும் சுத்தக்கூடியதாக இருக்கும். இது தங்கம் வெள்ளிய பதுக்கி வச்சவர்களுக்கு. யார் கால்நடைக்குள்ள ஜக்காத்தை கொடுக்கலையோ நாளை மறுமை நாள்ல அந்த மனிதரை அந்த கால்நடையை வச்சு அல்லாஹ் தஆலா முட்டை விடுவான். கொம்புகள்னாலும் தன்னுடைய கால் குழம்புகளினாலும் மிதிக்கவும் குத்தவும் விடுவான். இப்படி கியாமத்து வரையிலும் இதனுடைய தண்டனைகள் நீண்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சில ஹதீசுகளை நம்ம பார்க்க முடியுது. அப்போ நம்ம ஜக்காத்து கொடுக்கறதுங்கிறது நம்ம மீது உண்டான கடமை. நம்ம அதை பொது சேவையா அப்படிங்கறத கூட எண்ண முடியாது. இது நம்மளுடைய கடமைகள். அப்போ தங்கத்தினுடைய தொகைகளை பார்த்தாச்சு. அடுத்து இந்த கால்நடைகளுக்குள்ளது கொஞ்சம் டிஃபிகல்ட்டானது. இதனுடைய தொடர்புல போனோம்னு சொன்னா இது கொஞ்சம் நீண்டு கொண்டே இருக்கும். நம்ம உதாரணமா சொன்னோம்னு சொன்னா 40 ஆடு இருந்துச்சுன்னு சொன்னா அவருக்கு ஒரு ஆடு ஜகாத்தா கொடுக்கணும், சரிங்களா? 30 மாடு இருந்துச்சுன்னு சொன்னா அவருக்கு ஒரு வருடம் பூர்த்தியான ஒரு மாடு கொடுக்கணும். மூணாவது 5 ஒட்டகம் இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு செம்பரியாடு ஜகாத்தா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதனுடைய கணக்குல வருது. இது இதற்கு மேல அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய முழு நிசாபுகளையும் அதனுடைய முழு விவரங்களையும் நான் பிடிஎஃபா போட்டோவா உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஆக நம்ம எந்தெந்த செல்வத்தை எப்படி பிரிக்கணும் அதனுடைய கணக்குகளை சுருக்கமா பார்த்துட்டோம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் புரியலன்னு சொன்னா அதனுடைய தெளிவை நமக்கு கொடுக்கணும், சரிங்களா? இப்போ இப்படிப்பட்ட செல்வத்தை யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதான் நம்ம இப்ப சிந்தனை. அல்லாஹ் இதையும் குர்ஆன்லயே சொல்றான். என்ன? இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் வ ஃபிர் ரிகாபி வல் காரிமீன வ ஃபீ சபீலில்லாஹ். இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதாவது இந்த 8 நபருக்கு தான் நம்ம இந்த ஜகாத்தினுடைய பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
முதலாவது நபர் யாருன்னு சொன்னா ஃபுகரா, ஃபக்கீர்கள். நம்ம ஃபக்கீர்கள், மிஸ்கீன்கள் இப்படி அடுத்தடுத்ததாக சொல்றான். இதனுடைய விளக்கங்கள் அப்படின்னு சொன்னா ரொம்ப நீண்டதாக போகும். நம்ம சுருக்கமா சொன்னா ஏழைகள், சரிங்களா? அந்த ஏழைகளுக்கு கொடுத்துடணும். நம்ம வீட்டுக்கு ஃபக்கீர்கள், முசாஃபிர்லாம் வராகல, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் இதனுடைய செல்வத்தை கொடுக்கலாம். இது ரெண்டு பேர் முடிஞ்சு. மூணாவது ஆலிமீன் அப்படின்னு சொன்னா ஜக்காத்தை வசூலிக்கிறதுக்குன்னே தனி நபரா நம்ம போட்டிருப்போம். ஒரு கமிட்டி, இந்த ஜமாத்து அந்த ஜக்காத்தை வசூலிங்க அப்படின்னு சொல்லி யாரை நியமிச்சிருக்கிறாங்களோ அந்த நபருக்கே நம்ம என்ன கொடுக்கலாம், ஜக்காத்தை கொடுக்கலாம். அவர் செல்வந்தராக இருந்தாலும் சரி, காரணம் அவருக்குரிய தொகை, அதாவது சம்பள காசு போன்று அதை வச்சுக்கலாம், அதை எண்ணிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து. மூன்றாவது அல்லஃபத்தி குலூபு, அதாவது உள்ளங்கள் ஒன்றுபடுவதற்காக ஒரு இணக்கத்திற்காக இந்த ஜக்காத்தை செலவழிக்கலாம். உதாரணமா என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு காஃபிர்ட்ட, ஒரு மாற்று சகோதரர்கிட்ட ரொம்ப கொடுமை செய்யறாரு அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட நம்ம இந்த செல்வத்தை கொடுத்துட்டோம்னு சொன்னா அவரு ஒரு முஸ்லீம்கள் மீது ஒரு ஈர்ப்பு உண்டாகும், என்ன முஸ்லீம்களை கொடுமை செய்யாம இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சு கொடுக்கலாம். அல்லது இப்பதான் வந்து இஸ்லாத்தை ஏற்று இருக்கிறாங்க, இந்த நபர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, ஒரு ஆதரவே இல்லாம இருக்கிறாங்க, எந்த ஒரு முஸ்லீமுடைய உதவியும் இருக்காது அந்த சமயத்துல, ஒரு அவருடைய குடும்பத்துல உண்டான உதவியும் இருக்காது. இந்த சமயத்துல அவர்களுடைய உள்ளத்தினுடைய ஆதரவுக்காண்டி இஸ்லாத்தினுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்வதற்காக அந்த பணத்தை அவர்களுக்கு ஜக்காத்தா கொடுக்கலாம். அதாவது ஒரு உதவி தொகையா அவங்க எண்ணிக்குவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு உள்ளங்கள் ஒன்றுபடுவதற்காண்டி தாராளமா இதனுடைய ஜக்காத்தினுடைய பணத்தை கொடுக்கலாம். ஆறாவது விஷயம் என்னன்னு சொன்னா வல்ல காரிமீன், அதாவது கடனாளிகளுக்கு கொடுக்கலாம். அந்த கடனை விட்டு அவரு நீங்கிரணும், அவர் என்ன, அவர் ஒரு தனியா ஒரு ஸ்டெடியா ஆகணும், எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இல்லாம இந்த மனிதரை நம்ம ஆக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த கடனுக்காக நம்ம இந்த ஜக்காத்தினுடைய பணத்தை கொடுத்துடலாம். அடுத்து ஒஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில யாரு இருக்காங்களோ அந்த நபருக்கு இந்த காசை கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய பாதை அப்படின்னு சொன்னா யாரு? போருக்கு போனவங்க, அல்லது ஜிஹாத், ஒரு நாட்டை விட்டு துரத்தப்பட்டவங்க, இப்படி பலவிதமான நபர்கள் இருக்கிறாங்க. இப்போ உதாரணமா யார் அல்லாஹ்வுடைய பாதைக்காண்டி போறாங்களோ, மதரசாவில படிக்கக்கூடிய மாணவர்கள், இப்படி ஆகிரத்தினுடைய ஹிதுமத்துக்காண்டி செல்லக்கூடிய பல நபர்களுக்கு இந்த காசை கொடுக்கலாம். அடுத்ததாக இப்னு சபீல், வழிப்போக்கர்கள். இப்போ ஒரு நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அவருடைய செல்வத்தை எல்லாம் தொலைச்சிட்டார். இப்போ ஊருக்கு போறதுக்கு அவருக்கு எந்த ஒரு வசதியும் இல்ல, செல்வமும் இல்ல, எந்த ஒரு தொடர்பும் இல்ல அப்படின்னு இருக்கும்போது அந்த மனிதருக்கு உதவி செய்யும் பட்சமாக இந்த ஜக்காத்தினுடைய பணத்திலிருந்து அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ 8 நபர்கள் நமக்கு வந்துருச்சு. யாருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்டா, எந்த காசை நம்ம கொடுத்தோம்னா அது மீண்டும் நமக்கே வருமோ அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இந்த கொடுக்க கூடாது. யாருக்கு கொடுத்தா நமக்கு அந்த காசு மீண்டும் வரும்? நம்முடைய மனைவிக்கு கொடுத்தா அந்த காசு மீண்டும் நமக்கு தான் வரும். இதெல்லாம் உதாரணம். நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தா மீண்டும் அந்த காசு நமக்கு தான் வரும். பிள்ளைகளுக்கு அசல்ல நம்ம கொடுக்க வேண்டியது கடமை, சரிங்களா? அவன் நம்ம பராமரிக்கக்கூடியது கடமை. நம்முடைய மனைவிக்கு கொடுக்கக்கூடிய அந்த செல்வம் அது கடமை.
அது என்ன ஜக்காத்தினுடைய பணத்தை கொடுக்க முடியாது. அடுத்து அடிமைகளுக்கு கொடுக்கிறது, அடிமைகளுக்கு கொடுத்தா மீண்டும் அதே காசு நம்மள்ட்ட தான் வரும். இப்ப இது போன்ற மனிதர்கள் யார்கிட்டையுமே கொடுக்க கூடாது. அடுத்ததாக காஃபிர்கள், இஸ்லாத்தை ஏற்காத நபர்களுக்கு கொடுக்க கூடாது. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னு சொன்னா இந்த வீடியோவை அதிகமான நபர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அவர்களுக்கும் என்ன பிரயோஜனமா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதை போன்ற உள்ள வேற எதுக்கும் தகவல் உங்களுக்கு தேவையா இருந்துச்சுன்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல எதுவும் நிறை குறை எதுவும் இருந்தாலும் அதையும் சுட்டி காமிங்க, நானும் திருத்திக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய திருத்தங்களையும் பின்னாடி ஒரு பதிவுல போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.